இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, பயணங்களால் நன்மை உண்டாகும். இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் சாதகமாக அமையும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர்கள். முயற்சிக்கு ஏற்ப வரவுகள் அதிகரிக்கும். விளையாட்டு சார்ந்த செயல்களில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். மறைமுகமான எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். ரிஷபராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒத்துழைப்பு மேம்படும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த தாமதம் குறையும். உடல் தோற்ற பொலிவுகள் மேம்படும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். நீண்ட நாள் பிரச்சனைகள் சற்று குறையும். அலுவலக பணிகளின் மதிப்பு உயரும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, மனதளவில் சிறு சிறு சஞ்சலங்கள் ஏற்படும். முயற்சிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். புதிய நபர்களால் மாறுபட்ட தருணம் ஏற்படும். தற்பெருமையான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனம் வேண்டும். உயரதிகாரிகளிடம் விட்டுக் கொடுத்து செல்லவும். கடகராசி நேயர்களே, எதையும் சமாளிக்கும் பக்குவம் பிறக்கும். வியாபாரத்தில் முயற்சிகள் கைகூடும். செயல்களில் ஒருவிதமான சங்கடங்கள் தோன்றும். இறைப்பணிகளில் ஆர்வம் ஏற்படும். ஆடம்பரமான செலவுகளை குறைப்பது நல்லது. கலைஞர்களுக்கு புதிய வருமான வாய்ப்புகள் உயரும். சிம்மராசி நேயர்களே, எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வெளிவட்டாரத்தில் மதிப்பு உயரும். எதிர்பாராத சிலருடைய அறிமுகத்தால் மாற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். மேன்மை நிறைந்த நாள் இந்நாளாகும். கன்னிராசி நேயர்களே, கடினமான பணிகளை செய்து முடிப்பீர்கள். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். மனை சார்ந்த விஷயங்கள் சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் மதிப்பு உயரும். வியாபார இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். துலாம் ராசி நேயர்களே, பிடிவாத போக்கினை குறைத்துக் கொள்ளவும். வியாபாரத்தில் பொறுமை காக்கவும். தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான சூழல் ஏற்படும். உயரதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். காப்பக பணிகளில் இருப்பவர்களுக்கு நன்மை உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் மேம்படும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனம் வேண்டும். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். சக வியாபாரிகளால் புதிய அனுபவம் ஏற்படும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் அலைச்சல் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். சகோதரர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை ஏற்படும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து கொள்வீர்கள். சுபகாரிய நிகழ்ச்சிகள் கைகூடும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். உறவுகளின் மத்தியில் மதிப்பு உயரும். அரசால் அனுகூலம் ஏற்படும். பிரச்சனைகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த இழுபறியான சூழல் மறையும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, குடும்பத்தில் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கலைப்பணிகளில் நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். பிரபலமானவர்களின் நட்பு கிடைக்கும். தாய்வழி உறவுகளால் ஆதாயம் அடைவீர்கள். வேலையாட்களின் மாற்றம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். மீனராசி நேயர்களே, சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும். சகோதரர்களின் வழியில் அனுசரித்து செல்லவும். வியாபார பணிகளின் மத்தியமாக நடைபெறும்.
வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். மாமன் வழி உறவுகளின் மூலம் ஒத்துழைப்பு ஏற்படும். பணி நிமித்தமான மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும்.